ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு அப்டேட் பதிவுத்துறை சார்பாக கொடுத்துருக்குறாங்க. எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பத்திரப்பதிவுக்கு போகும்போது ஒரிஜினல் மூலப்பத்திரமோ அல்லது ஒரிஜினல் தாய் பத்திரமோ நம்மகிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பதிவுத்துறை சார்பாக அந்த சார் பதிவாளர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் இல்லை அப்படிங்கிற காரணத்தை காட்டி நம்மளுடைய பத்திரப்பதிவை வந்து தடை பண்ணிடுவாங்க. அதாவது கேன்சல் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு வந்து ஆனரபிள் கோர்ட் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த மாதிரி வந்து கேன்சல் பண்ணக்கூடாது, ஒரிஜினல் மூலப்பத்திரமோ அல்லது ஒரிஜினல் தாய் பத்திரமோ இல்லை அப்படிங்கிற காரணத்தை காட்டி பத்திரப்பதிவு வந்து கேன்சல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட் தரப்பில் ஒரு 2-3 கேஸ்க்கு வந்து தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ என்னதான் வந்து கோர்ட் தரப்புலேருந்து தனிப்பட்ட முறையில் கேஸ்க்கு வந்து தீர்ப்பு கொடுத்தாலும் பதிவுத்துறை சார்பாக ஒரு அஃபிஷியலான ஒரு அறிவிப்பு வந்து வராமல் இருந்தது. ஸோ பதிவுத்துறை சார்பாக எல்லா சார்பதிவாளர் அலுவலகத்துக்கும் அதிகாரப்பூர்வ ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்தா மட்டும்தான், அதாவது இந்த கோர்ட் ஆர்டரை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு சுற்றறிக்கை சர்க்குலர் வந்து எல்லா சார்பதிவாளர் அலுவலகத்துக்கும் கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, அல்லது அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சப்போஸ் ஒரிஜினல் மூலப்பத்திரமோ அல்லது தாய் பத்திரமோ தொலைஞ்சிச்சு அப்படிங்கிற பட்சத்தில் போலீஸ்கிட்ட இருந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சார்பதிவாளர் சொல்லுவாங்க. ஸோ அது இருந்தால் மட்டும்தான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. அது இல்லை அப்படின்னா அந்த பத்திரப்பதிவு வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா கோர்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொல்லக்கூடாது, அது வந்து ரொம்ப சிரமத்துக்குள்ளாகும் அப்படின்னு சொல்லி நிறையா கோர்ட்டுக்கு வந்து நிறையா கேஸில் வந்து தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா பதிவுத்துறை சார்பாக இருந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இதுவரைக்கும் வந்து சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு போகாமல் இருந்தது. பட் இப்போது ஒரு சுற்றறிக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் அந்த சுற்றறிக்கையை வந்து பார்த்துடலாம். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் தரப்பில் இருந்து ஃப்ரம் வந்து பாருங்கள், Additional Inspector General of Registration யார் யாருக்கு போகுது, டிஐஜிஸ், டிஆர்ஸ் அண்ட் அதே மாதிரி ஆல் சப் ரெஜிஸ்டர்ஸ் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. லெட்டர் நம்பர் கொடுத்துட்டாங்க. இந்த சர்க்குலர் வெளியிட்ட நாள் பாருங்கள், இந்த பிப்ரவரி 5ஆம் தேதி தான் வெளியிட்டிருக்காங்க. பிப்ரவரி 5ஆம் தேதி வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். Registration Act 1908, refusal of registration of documents by the registering officers adhering to court orders and for production of original previous documents அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி the copies of the orders of the Honourable Supreme Court and the Honourable High Court cited in the reference first and second are communicated herewith for necessary action. அதாவது இந்த ரெண்டு ஆனரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட் அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டுக்கான அந்த டீட்டெயில்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அந்த கேஸ்க்கான டீட்டெயில்ஸ் அதில் அந்த கோர்ட் தரப்புல இருந்து என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கான காப்பியும் இது கூடவே அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் 1908 படி ஒரு பத்திரப்பதிவை நம்ம நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னா இந்த ஒரு காரணத்துக்காக நீங்கள் நிறுத்தி வைக்கக்கூடாது. எது ஒரிஜினல் மூலப்பத்திரமோ இல்லை தாய் பத்திரமோ இல்லை அப்படிங்கிற காரணத்தை காட்டியும், அதே மாதிரி போலீஸுக்கிட்ட இருந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் இல்லை அப்படிங்கிற காரணத்தை காட்டியும் நீங்கள் நிறுத்தி வைக்கக்கூடாது. இந்த கோர்ட்டினுடைய ஆர்டர் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வேணால் அந்த கோர்ட் ஆர்டரை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வ ஒரு சுற்றறிக்கையை வந்து இப்போ கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து பத்திரப்பதிவுக்கு போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரிஜினல் மூலப்பத்திரமோ தாய் பத்திரமோ இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணுறாங்க, அல்லது ஒரு நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த கோர்ட் ஆர்டர் வந்து காமிக்கலாம். அதே சமயம் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்துருக்கக்கூடிய சர்க்குலர் காப்பியும் அவங்ககிட்ட காமிச்சு இந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காப்பி டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் என்னுடைய டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. இப்போது இந்த ஒரு கேஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். இந்த கேஸ்க்கான தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 27ஆம் தேதி 2024 வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த காப்பியை நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இதில் பேஜ் நம்பர் 9 வந்து பார்த்திங்கன்னா அந்த தீர்ப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள். They have produced registration copies of the attention documents which are registered in the very same office. Unless the registrar has a doubt regarding the genuineness of the copies issued by his own office, insistence on production of originals is a superfluous exercise அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி as we have already stated, it is a common knowledge and accepted phenomena today that one cannot secure a certificate from a government office without the price. In such situation, driving executant of documents to obtain a non-traceable certificate in case of lost document in every case will result only in encouraging underhand dealings அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இப்போ ஒரு ஒரு ஒரிஜினல் மூலப்பத்திரம் வந்து பதிவு பண்ண வரவங்ககிட்ட இல்லை, அந்த அந்த சொத்தை வந்து யார் கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட இல்லாத பட்சத்தில் அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு அதுக்கான காப்பி வந்து பார்த்தீங்கன்னா எந்த சார்பதிவு அலுவலகத்தில் அவங்க பதிவு பண்ணாங்களோ அங்கே தான் இருக்க போகுது, ரைட்டா? ஸோ அது வந்து கவர்மெண்ட்கிட்டையும் ஒரு காப்பி இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்போ அந்த பதிவு பண்ண வரவங்ககிட்ட மேபி அவங்க வந்து தொலைச்சிருக்கலாம். தொலைச்சதுனால போலீஸ் ஸ்டேஷன் சர்டிஃபிகேட் அவங்க வந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்க முடியாமல் கூட இருக்கலாம். ஏன்னா அதுக்கு வந்து பணம் அதிகமாக கேட்குறாங்க, அண்டர் ஹேண்ட் டீலிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் உங்களுடைய ஆஃபீஸ்லேயே அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதை ஏன் வந்து அவங்ககிட்ட வந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொல்கிறீங்க? இது வந்து தேவையில்லாத சிரமத்துக்கு உள்ளாக்கும், அதே மாதிரி லஞ்சத்துக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு தரப்புலேருந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ எல்லா சப்ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் அந்த சொத்துக்கான டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, அதை எடுத்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த காப்பி வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கான ஒரிஜினல் ஜென்யூனன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா உங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டே எடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கோர்ட் தரப்புலேருந்து தீர்ப்பு அழகாக கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ரெஜிஸ்டர் தரப்புலேருந்து, அதாவது பதிவுத்துறை சார்பாக அனைத்து சார் பதிவாளர் அலுவலகத்துக்கும் அந்த கோர்ட்டினுடைய தீர்ப்பை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான சர்க்குலர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ஸோ இந்த தகவல் கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணணும். இப்போது இந்த செப்டம்பர் 27ஆம் தேதி ஹைகோர்ட் தரப்புலேருந்து இந்த தீர்ப்பு கொடுத்தாங்க பார்த்தீங்களா? ஸோ இதனை எதிர்த்து வந்து ஒரு special leave petition Supreme Court of இந்தியாவில் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதாவது சுப்ரீம் கோர்ட் இந்தியாவில் தரப்பு இதில் வந்து ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. பட் அவங்க வந்து அந்த ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனை எடுத்துக்கல. என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, no case for interference is made out in exercise of our jurisdiction under Article 136 of the Constitution of India. The special leave petition is accordingly dismissed. அதாவது பதிவுத்துறை சார்பாக அந்த தீர்ப்பை எதிர்த்து ஒரு ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் வந்து போட்டிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில். சுப்ரீம் கோர்ட் அதை நாங்கள் வந்து எடுத்துக்க மாட்டோம், ஏற்கனவே வந்து தீர்ப்பு கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி சிம்பிளாக வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு சர்க்குலர் பதிவுத்துறை சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஆர்டர் என்னைக்கு வந்துச்சு அப்படின்னு பாருங்கள். இங்கே 3 2ஆம் தேதி, இங்கே பாருங்கள், பிப்ரவரி 3ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட் தரப்புலேருந்து அந்த ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனை கேன்சல் பண்ணிட்டாங்க. கேன்சல் பண்ணதுக்கு அப்புறமா தான் பிப்ரவரி 5ஆம் தேதி வந்து பதிவுத்துறை சார்பாக இந்த ஒரு சுற்றறிக்கையை அனைத்து சார் பதிவாளர்களுக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கோர்ட் ஆர்டரை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி இதை முடிஞ்சவரைக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.